வணக்கம். இன்றைக்கி உளுந்து கஞ்சி செய்யலாங்க. உளுந்து கஞ்சி செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்துருக்குறேங்க. இது தோலோடு சேர்ந்த முழு உளுந்துங்க. பாருங்கள், தோலோடு சேர்ந்தது முழு உளுந்துங்க. ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இந்த உளுந்தை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணுங்க. முதல்ல வடைச்சட்டியை சூடு பண்ணிடணுங்க. லைட்டாக வடைச்சட்டி சூடு பண்ண பின்னாடி இந்த உளுந்தை போட்டு ஸ்லோவாக ரொம்ப பொறுமையாக இந்த மாதிரி மெதுவாக வறுக்கணுங்க. எல்லாம் ஒரே மாதிரி வறுபடணுங்க. இது எப்படி வறுத்துருச்சுன்னு பார்த்தோம்னா வாசம் வருங்க. நல்லா உளுந்து வாசம் ஜம்முன்னு அடிக்குங்க. அப்போ உளுந்து வறுத்துருச்சுன்னு அர்த்தங்க. அந்த மாதிரி தாங்க நான் வறுத்து வச்ச உளுந்து வச்சுருக்கேன். வறுத்த உளுந்து இதில் ஒரு கப் நான் ஊற வச்சுருக்கிறேங்க. ஏற்கனவே நைட்லேயே நான் ஊற வச்சுட்டேங்க. வறுத்து ஊற வச்ச உளுந்துங்க. இது நல்லா ஊறிடுச்சுங்க. முழு உளுந்துனால நான் வந்து நைட்டே ஊற வச்சுருக்கிறேன். இந்த உளுந்தை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வரேங்க. அப்புறம் உளுந்து களி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாங்க. உளுந்து கஞ்சி செய்கிறதுக்கு கருப்பட்டி பனவெல்லம் நல்லா இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பனங்கற்கண்டு போடுறேங்க. இதுதாங்க பனங்கற்கண்டு. இந்த கப்பால் தாங்க ஒரு கப்பு உளுந்து போட்டேன். இதை வந்து போட்டுக்கிறேங்க. 1.25 கப்பு பனங்கற்கண்டு போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிச்சதுன்னா 1.5 கப்பு போட்டுக்கலாங்க இனிப்பு. நாங்கள் வந்து அளவாக தாங்க எங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும். அதனால் 1.25 கப்பு பனங்கற்கண்டு போட்டுக்கிறேங்க. இந்த பனங்கற்கண்டுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க இது கரையிறதுக்கு. பனங்கற்கண்டு கரைய ஆரம்பிக்குதுங்க. இது நல்லா கொதித்து வந்து நல்லா கரையணுங்க. இந்த கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தோலோடு சேர்ந்த கருப்பு உளுந்து தாங்க உடம்புக்கு நல்லது. உங்கள்கிட்ட தோலோடு சேர்ந்த கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்துலையும் செய்யலாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் கொடுக்குங்க. ரொம்ப சத்து நிறைய இதில் இருக்குங்க. குறிப்பாக வந்து பெண்களுக்கு இந்த எலும்பு நல்லா வலுப்படுறதுக்கு, இடுப்பு எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இந்த கருப்பு உளுந்து எல்லாருமே சாப்பிடலாங்க. பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களும் சாப்பிடலாங்க. எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இது எல்லாருமே சாப்பிடலாங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைங்க எல்லாருமே சாப்பிடணுங்க. அப்போ தாங்க எலும்பு நல்லா பலமாக இருக்குங்க. ஊற வச்ச கருப்பு உளுந்துங்க நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நல்லா நைஸாக அரைக்கணுங்க. இதை அப்படியே வடைச்சட்டியில் ஊற்றிக்கலாங்க.
உளுந்து கஞ்சி இந்த வடைச்சட்டியில் நான் செய்கிறேங்க. தண்ணி கொஞ்சம் கலந்து நான் இதில் விட்டுருக்குறேங்க. ஏற்கனவே வறுத்தது தாங்க உளுந்து, இருந்தாலும் இது நல்லா வேகணுங்க. உளுந்து வாசம் அடிக்கக்கூடாதுங்க. நல்லா வேக வைக்கணுங்க. கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. இந்த உளுந்து கஞ்சி கொஞ்சம் கெட்டியான பின்னாடி பார்க்கலாங்க. உளுந்து கஞ்சி நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா கொதி வருது, கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த உளுந்து கஞ்சிக்கு இப்போ பனங்கற்கண்டு கரைசல் விடலாங்க. இது நிறைய குப்பையாக இருக்குங்க பனங்கற்கண்டில். பாருங்க, நிறைய டஸ்ட்டாக இருக்குங்க. வடிகட்டி தாங்க ஊற்றணும். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் சுக்கு பொடி போட்டுக்கிறேங்க. இது கூட நல்லா வாசத்துக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. உளுந்து கஞ்சிக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா இருக்குங்க போட்டால். தேங்காய் பாலும் விடலாங்க. உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை ஊற்றிக்கலாங்க. தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த பவுலில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோதாங்க, உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.